அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி பதினெட்டில் பயங்கர நிலநடுக்கம் பூமியில் நிகழும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக அமெரிக்காவின் பல்கலைக்கழகம் ஒன்று தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சிலியில் ரிக்டர் அளவில் ஒன்பது புள்ளி நான்கு புள்ளியாக நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது அப்பொழுது அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கமாகும். இந்தியாவில் சுனாமியை ஏற்படுத்திய இரண்டாயிரத்தி நான்கு சுமத்ரா தீவு நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஒன்பது புள்ளி ஒன்றாக பதிவானது. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜப்பானில் ஒன்பது புள்ளி ஒன்று ரிக்டர் அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டது. புத்தாண்டு தொடங்கியதுமே இரண்டாயிரத்தி பதினெட்டில் நமக்காக காத்திருக்கும் ஆபத்து குறித்த எச்சரிக்கை பீதியை கிளப்பியுள்ளது அமெரிக்காவின் கொலரடோ பவுல்டா பல்கலைக்கழகத்தின் புவியியல் ஆய்வாளர் ரோஜா ஃபில்ஹாம் மேற்கொண்ட ஆய்வு முடிவுகள் சமீபத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அதிக அளவு நிலநடுக்கங்கள் ஏற்படும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த ஆய்வில் கூறப்பட்டுள்ள பிற அதிர்ச்சி தகவல்களும் தற்போது வெளியாகியுள்ளன. பூமியின் சுழற்சி வேகம் குறைந்து வருவதன் காரணமாக மைய விலக்கு விசை குறைந்து பூமிக்கோளின் பூமத்திய ரேகை இறுக்கமாகும். இதனால் பூமி தட்டுகள் ஒன்றோடொன்று மோதி உடையும் அபாயம் உள்ளது. இந்த பாதிப்பால் அதிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்படும் என அதில் கூறப்பட்டுள்ளது. சமீப ஆண்டுகளில் ரிக்டர் அளவில் அதிகபட்சமாக ஏழு அல்லது ஏழு புள்ளி ஐந்து புள்ளி என்ற அளவிலான நிலநடுக்கங்கள் மட்டுமே ஏற்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு அதிகபட்சமாக ரிக்டர் அளவில் ஒன்பது புள்ளிகள் வரையிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாம். இந்த அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்படுவது புதிதல்ல. ஏற்கனவே சிலி, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இதுபோல் நடந்துள்ளது. ஆனால் இந்த ஆண்டு இதுபோன்ற பெரிய அளவிலான நிலநடுக்கங்கள் இருபது வரை ஏற்படலாம் என ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். இதுதான் தற்பொழுது பெரிய ஆபத்தாக கருதப்படுகிறது. ரிக்டர் அளவில் ஏழு புள்ளிகள் ஏற்படும் நிலநடுக்கத்திற்கே கட்டிடங்கள் இடிந்து ஆயிரக்கணக்கில் மக்கள் பலியாகின்றனர். ரிக்டர் அளவில் அடுத்தடுத்து ஒன்பது புள்ளிகளில் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டால் நிலநடுக்கம் உணரப்பட்ட முழு நகரமே தரைமட்டமாகிவிடும். அதிலும் நிலநடுக்கம் ஏற்பட்ட மைய பகுதியிலிருந்து சுற்றுப்புறத்தில் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரையிலும் அதிர்வலைகள் ஏற்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் மேற்கு அமெரிக்கா, தெற்கு ஐரோப்பா, மத்திய கிழக்கு நாடுகள், தென் அமெரிக்கா ஆகியவற்றில் இந்த நிலநடுக்கம் அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.